மகாமிஷி பிரச்சனைய லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ணு மைக்கேல் லசி.
லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ண மைக்கேல் அசி.
ஏன்டா சம்மந்தமே இல்லாம இந்த பாட்டை பாடுறீங்கன்னு தானே கேட்பீங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட்லயே எல்லாரையும் ஹேண்டில் பண்ணிருக்காரு.
அசால்ட்டா ஏய்
இந்த கஷ்டப்பட்டு இப்படி பைசப்ஸ் எல்லாம் ஏத்திக்கிட்டு இப்படி ஓங்கிலாம் அடிக்கலங்க, வருமதே அடிப்பா வாரமா போ அப்படின்ற மாதிரி ஆக்சுவலி லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ணிருக்காரு.
இப்படிப்பா ஏப்பா.
யாரை பத்தி பேசுறீங்கன்னு தானே யோசிக்கிறீங்க.
ம்
ஒண்ணும் இல்லைங்க, நம்மளுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, காஞ்சிபுரத்துல வந்து ஒரு கூட்டம் நடந்திருக்கு.
ம் ம்
அதாவது கழக நிர்வாகிகளை தொண்டர்களை வந்து சந்திக்கிறாரு. 234 தொகுதியிலையும் வந்து போய் சந்திக்க போறாரு. நேத்து வந்து காஞ்சிபுரத்துல சந்திக்கும் போது நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பத்தி அவராவே சொல்லிட்டாரு, ஏங்க நான் வாண்டடெல்லாம் போய் பேசுற கேரக்டர்லாம் இல்லைங்க, அவரா வந்து வண்டியில ஏறுறாரு,
பழனிசாமி அவரா வண்டிலையா நானே ஏறு, நானும் ரவுடி, நானும் ரவுடி, நானும் ரவுடி.
ஏறிட்டாப்புல நாங்க வந்து எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டோம், ஆனா வர வம்பு தும்ப நாங்க விட்டு வைக்கவும் மாட்டோம் அப்படின்ட்டு லெப்ட் ஹேண்ட்ல இவரை ஒண்டி தான் ஹேண்டில் பண்ணிருக்காரான்னு பார்த்தா கிடையாது, சைட்ல அடிப்பியா அடி
ம் சைட்ல நீங்க வா போ போடு.
அப்படின்னு தட்டி விட்டு நம்மளுடைய வருங்கால சோசியல் மீடியாவின் முதலமைச்சர் திரு விஜய் அவர்களையும் லெப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ணிட்டு, அதாவது பேரே சொல்லாம எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்ற வித்தெல்லாம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பேரைய கை வந்த கலையில அதை தான் ஃபுல்லா இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
முதலமைச்சர். ஆமா, கரெக்டா தெரிஞ்சுப்பா. கலைஞருடைய பேரன் என்ன அசால்ட்டா பேசுகிற. ம்
வாங்க. அதாவது அந்த கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உதயநிதி ஸ்டாலின் பேசியிருக்காரு. ஏங்க ஒரு கிரெடிட்டை வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு நம்ம கொடுத்தே ஆகணும்.
ம்
என்னதான் வந்து நீங்க கலைஞரின் பேரன்னு சொன்னாலும் சரி, ஸ்டாலின் அவர்களின் வாரிசுன்னு சொன்னாலும் சரி, அந்த பேச்சு திறமைன்றதோ அந்த வந்து ஒரு நயமிக்க பேச்சு, ஆமா, ஒரு ஸ்டேஜ் அட்ராக்ட் பண்ணுறது, ஒரு கிரௌட் அட்ராக்ட் பண்ற டேலண்ட் வந்து 100% உதயநிதிக்கு இருக்கு.
ரசிக்கும் தன்மையா இருக்கணும்.
நீங்க இப்போ வந்து கமெண்ட்ல வந்து சில பேர் சொல்லுவான், டேய் நான் உதயநிதி 200 ரூபாய் குத்துட்டாரா, குத்தனால நீ ஊதின்னு இருக்கியா அவருக்கு, அவருக்கு சொம்பு தூக்குறியா,
கண்டிப்பா. நீ ஏன் இல்ல, நீ ஏன் வீடியோ பாரு, நீ ஏன் வீடியோ பாரு, உனக்கே தெரியும் எப்படி ஹேண்டில் பண்றாங்க.
நீங்க வந்து ஸ்டாலினுக்கும் சொம்பு தூக்குவீங்க, உதயநிதிக்கும் சொம்பு தூக்குவீங்க, ஏன் அடுத்து வர இன்பநிதிக்கும் நீங்க சொம்பு தூக்குவீங்கடா, ஏன்னா நீங்க dmk ஊப்பிடானுவானுங்க. அப்படிலாம் கிடையாது. நீயே போய் வீடியோவை பாரு. ஒண்ணும் இல்ல, இப்போ தாவேக்காரங்க கமெண்ட் பண்ணா அவங்கள சொல்றேன், உங்க விஜய் பேசுறாருல அதை இந்த சைடு வச்சுக்கோ, இந்த சைடு வச்சுக்கோ.
ம் இப்ப சொல்ல நினைச்சேன். ஆமா,
உதயநிதி ஸ்டாலின் பேசுறாருல அதை இந்த சைடு வச்சுக்கோ. யார் நல்லா பேசுறா, யார் நல்லா ஹேண்டில் பண்றான்னு மட்டும் நீ பார்த்துட்டு நீயே சொல்லணும்.
நீயே பாரு.
ஒண்ணு இல்ல, ஒரு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிய போற போக்குல கலாய்ச்சிட்டு போறாரு. அவர் கலாய்க்கணும்னு கலாய்க்கல,
இல்ல மனசு புண்படாமையும் அது ஒரு மேட்டர் இருக்குல்ல.
முன்படாம அசிங்கனமான வார்த்தைகள் எதுவும் இல்லாம கீழ்த்தனமான வார்த்தைகள் எதுவுமே பயன்படுத்தாம ஹேண்டில் பண்ணிட்டு போயிருக்காரு. ஒண்ணு இல்ல, எடப்பாடி பழனிசாமி வந்து அப்பப்போ இப்பெல்லாம் எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் தான் தரம் தாழ்ந்து ஒரு நம்ம ஒரு முதலமைச்சரா இருந்தவங்க 4 வருஷம் கூட கண்டுக்காம கேவலமா பேசுறது, மக்கள் மத்தியில நின்றுட்டு ஸ்டாலின்றது அவன்றது இவன்றது கேவலமா பேசுறது, யாருக்கு கை ஓதுறது, உங்களுக்கு தான் கை ஓதுறது, உங்களுக்கு தான் கால் நடுங்குது, இப்படி நடுங்குது அப்படி நடுங்குதுன்னு பேசுனா இங்க துணை முதலமைச்சர், துணை முதலமைச்சர்ன்றது நெக்ஸ்ட் அவருடைய பையன் பதிலடி தராமையா இருப்பாங்க.
இறங்கி அசிங்கமா பேசுறது இந்த மாதிரி வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறது. ஆமா, கண்டிப்பா கொடுப்பாங்க.
அவரை பத்தி பேசினா இங்க பதிலடி. அவர் சொல்லிட்டாரு, இப்போ உக்காந்தீங்கன்னு எடப்பாடி பழனிசாமி கை நடுங்குது கால் நடுங்குது யாருன்னு கேக்குறாரு. நான் இப்போ ஒண்ணு கேக்கிட்டா யாருக்கு அதிகமா முட்டி தேஞ்சிருக்குது பாக்கலாமா? கரெக்டா இல்லையா?
கரெக்ட். இப்ப காடு சொல்லுங்க, ப்ரூவ் பண்ணுங்க நீங்க இப்போ.
முட்டி தேஞ்சிருக்கிறது யாருக்கு அதிகம் பாப்போமான்னு கேக்குறாரு. எஸ்,
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே. நீங்க முதல்ல அதிமுகவை மீட்டெடுக்கணும்ல. உங்களால அதிமுகவே பாதுகாக்க முடியல, நீங்க என்னைக்கு வந்து மக்களை பாதுகாத்து? நீ சொல்றாரு கை ஆடுது யாருன்னு பாத்தீங்களா? காலை நான் சொல்லட்டுமா? யாருக்கு முட்டி அதிகமா தேஞ்சிருக்குன்னு பாப்போமா? இப்படிலாம் பேசலாமா? இப்படிலாம் ஒரு தலைவர் பேசலாமா? நான் பேச மாட்டேன். ஆனா அவர் பேசினா நான் பதில் சொல்லுவேன். ஏன்னா எதற்கும் பயந்தவன் நான் கிடையாது.
அவர் என்ன மீன் பண்றாருன்னா, முட்டி தேய தேய தவிழ்ந்து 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 டேபிளுக்கு கீழே பூந்து முதலமைச்சரானது யாரு?
ஞாபகம் இருக்கா?
யாரு?
ஊருக்கே தெரியுமேங்க, அவரே சொல்லிட்டாரு.
ஊருக்கே தெரிஞ்சது.
ஆமா நான் போனேன்.
அதனால இப்ப நம்ம என்ன பண்றோம்னா, ஒரு மெடிக்கல் செக்அப் எடுக்கணும். முட்டி தேஞ்சிருக்கா
ஆமா, காட்ட மாட்டாரு.
போற போக்குலங்க அந்த மாதிரி ஹேண்டில் பண்ண தெரியணும். முட்டி தேஞ்சது பார்க்கலாமா? அதே மாதிரி ஏடிஎம்கே வந்து dmk வந்து நீங்க இது சரியில்லை அது சரியில்லை இப்படி அப்படின்னு சொல்றீங்களே, ஃபர்ஸ்ட் உங்க கட்சியை பார்த்து சரியாக்குங்க, உங்க கட்சியை ஒன்றிணைங்க. அங்க பார்த்தா 11 அணி கிட்ட இருக்குது. ஓபிஎஸ் அணின்றான், இபிஎஸ் அணின்றான், இந்த அணின்றான், அந்த அணின்றான், தீபா அணின்றான், தீபா டிரைவர் அணின்றான்.
தீபா டிரைவர், தீபா டிரைவர்.
இப்ப பத்தாத்துக்கு செங்கோட்டையன் அணி வேற. ஃபர்ஸ்ட் உங்க கட்சியை பாருங்க. நாங்க வந்து யாருக்குமே பயந்தவங்க கிடையாது. நாங்கெல்லாம் வந்து ஈடி கிடையாது. மோடியே வந்தாலும் பயப்பட மாட்டோம்.
தெளிவா சொல்லிட்டாப்லையே.
எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க வேணா அமித்ஷாக்கும் மோடிக்கும் பயப்படலாம். நான் கலைஞர் பேர திமுக கார, மோடி இல்ல. நடுவில் என்னையும் மிரட்டுறதுக்கு நிறைய முயற்சிகள்லாம் பண்ணாங்க. இடி எல்லாம் அமிச்சாங்க. இடி இல்ல, மோடியே வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். எதற்கும் துணிஞ்சவன், தப்பு பண்ணவன் பயப்படணும், அதற்கெல்லாம் பயந்தவன் நான் கிடையாது.
நல்ல எங்க உதயநிதி ஸ்பீச் எடுத்து பாத்தீங்கன்னா அந்த வந்து ஒரு முன்னாடி இருக்கிற தொண்டர்கள்லாம் ரசிச்சு பாக்குற அளவுக்கு பேசுவாரு.
ஆமா,
அந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டி உடையவர் தான் உதயநிதி.
அதான் இந்த ஜெனரேஷன் ஆளுங்களுக்கு புரியுற மாதிரி, புரியுதா?
அதான் ஜாலியா பேசிக்கிட்டு இந்த நான் வந்து கோர்வையா தான் பேசுவேன், மானே தேனேன்னு போட்டு தான் பேசுவேன் அப்படிலாம் பேசாம கோர்வையா அப்படியே ரசிச்சு ஜாலியா யார் யாரை கலாய்க்கணுமோ என்னென்ன கலாய்க்கணுமோ கலாய்ச்சிட்டு போறது.
ஜாலியா பசங்க பசங்க கூட எப்படி பேசுறான் தமிழ் புலவர் அந்த மாதிரிலாம் இல்ல.
ஆனா the other ஹேண்ட்ல வந்து vijay பேசுறத பாருங்க,
vijay இங்க பேசுற பஞ்ச் டைலாக், படம் டைலாக் பேசுறதுக்கு இங்க வந்தா நீங்க
பஞ்சு டைலாக், எதுகையிலும் மோனையிலையும் கோட்டையிலையும் இதுலயும் அதுலயும் என்னென்ன பேச்சு பேசுறது. அப்படி பேசக்கூடாது மிஸ்டர் vijay. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து சினிமால நடிக்கும் போது நார்மலா வந்து நிறைய படங்கள் போட்டு பார்ப்பீங்க.
ஆக்ரோஷமா பேசுறது. ஆமா,
இப்ப சினிமா நடிக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 4-5 படங்களை போட்டு இந்த மாதிரி நடிக்கணும், அவன் பாடுற எக்ஸ்பிரஷன் எப்படி காட்டுறான் பாடுறா, அந்த மாதிரி நடிக்கணும்.
நல்லா இருக்குல்ல
அவன் பாரு ஃபைட் எப்படி பண்றான் பாரு. அப்புறமா நம்ம என்ன பண்ணுவோம், கண்ணாடி முன்னாடி நின்னா அந்த மாதிரி ஃபைட் பண்ணி பார்ப்போம்.
ஆமா, நடிப்பு வளரலையே, அது ஒண்ணு இருக்குல்ல.
நடிப்பு அப்படிதானே வளரும் ஆக்சுவலா. இப்படி நான் எப்படி போற கேட்டுக்கும் நீ முட்டுக்கட்டை போட்டா நான் என்னடா பண்ணுறது?
இல்ல, நீங்க நடிப்பை பார்த்து கத்துக்கணும்.
ஏய், is an உச்ச நடிகர்யா,
விடுங்க நீங்க வேற.
உச்சத்துல இருக்கிற நடிகர். நீ இப்ப சொல்லு, ஆமா ஒரு நடிகர்னு சொல்ல, அப்பதான் நான் கண்டினியூ பண்ணுவேன்.
ஆமா, நடிகர் தாங்க, அது நடிகர் தான், கண்டினியூ பண்ணுங்க.
நடிகர். சோ எப்படி கண்ணாடியில பார்த்தா அப்படி நடிச்சாதானே அந்த நடிப்பு வரும்.
ஆமா,
அதே மாதிரி இப்ப அவர் எதுல வந்திருக்காரு? அரசியல்ல வந்திருக்காரு.
அரசியல் அரசியல் பேச்சு பேசணும்.
அப்ப அரசியல்ல நீங்க என்ன பண்ணணும்? யார் பேச்ச?
யாரு
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேச்ச போட்டு கத்துக்கோங்க.
பாரு, கத்துக்கோ.
டேய் பாருடா, உதயநிதி ஸ்டாலின் எப்படி ஹேண்டில் பண்றாப்ல, நல்லா பேசுறாப்ல, கெத்தா பேசுறாப்ல.
பக்கா பேசுறாரு.
ஏ அங்க பாடுறா, பிரஸ்ஸை எப்படி ஹேண்டில் பண்றாப்ல. ஏ அங்க பாடுறா, ஒத்த செங்கல்ல வச்சு ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணிட்டாப்ல. அட அங்க பாடுறா, அந்த பத்திரிகையாளர் கேள்விக்கு எப்படி பதில் சொல்றேன்.
பத்திரிகையாளர் பத்தி பேசாதீங்க நீங்க முதல்ல. இங்க நீங்க எனக்கு பிடிக்காத வார்த்தை பத்திரிகையாளர்.
நம்ம எங்க பத்திரிகையாளரையே சந்திக்க,
கட்சி தொடங்கி 2 வருஷம் ஆகி போச்சு,
பத்திரிகையாளர் சைடே போல. மாநாடு போட்டாலும் பத்திரிகையாளரை சந்திக்கிறது இல்ல, சுற்றுப்பயணம் போட்டாலும் இப்ப சந்திக்க போறதும் கிடையாது, 100% சந்திக்க போறது கிடையாது.
ஓடிடுறது.
அந்த விஜய வந்து எப்படி ஹேண்டில் பண்ணிருக்காரு நம்ம உதயநிதி ஸ்டாலின் பாத்தீங்கன்னா, அவங்க மாவட்ட செயலாளர் வந்து பேசும்போது சொன்னார் போல, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து முதல் முறையாக காஞ்சிபுரத்தில் வந்து இந்த நிர்வாகிகளை சந்தித்து தொடங்கி வைக்கிறார் முதல் முறையாகன்ட்டாரு போல.
முதல் முறையாக
உடனே வந்து உதயநிதி ஸ்டாலின்,
இன்றைக்கு அண்ணன் சுந்தர் அவர்கள் அண்ணன் பேசும்போது சொன்னார், முதன் முதலாக காஞ்சிபுரத்திலிருந்து இந்த சந்திப்பை நான் ஆரம்பிக்கிறேன் என்று. நான் ஒரு சின்ன திருத்தம் அல்ல, ஒரு விளக்கம் சொல்ல வேண்டும். இது ஒன்றும் இதனுடைய முதல் பயணம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இந்த காஞ்சிபுரத்திற்கு நான் பலமுறை வந்திருக்கின்றேன். அரசு நிகழ்ச்சியாக வந்திருக்கிறேன், இளைஞரணி நிகழ்ச்சியாக வந்திருக்கிறேன், பல்வேறு கழக நிகழ்ச்சிகளுக்கு வந்திருக்கின்றேன், திருமண நிகழ்ச்சிகளுக்கு வந்திருக்கின்றேன். அவர் சொல்லும் போது பார்த்தா எனக்கு என்னமோ நான் ஏதோ 4 வருஷம் வீட்டிலேயே உட்கார்ந்திருந்த மாதிரியும், இன்னைக்கு தான் முதல் முதல்ல வெளில வந்த மாதிரியும். நான் என்ன சொல்றேன்?
Emotional damage.
நான் என்ன சொல்றேன், நீங்க யாரும் தப்பா நினைக்க தேவையில்ல.
சொல்லிட்டாரு.
யாரு அசிங்கப்படுறா இதுல?
எதுக்கு போற போக்குல
யாரு போற போகல, ஹே சீ போ சூனு அந்த நாயை தருத்துங்கன்ற மாதிரி சூனு துரத்திட்டு போறாரு.
சூன் சொல்லிட்டு போ.
ஏன் இதெல்லாம் பார்த்து கத்துக்கோங்க.
அதெல்லாம்
வாங்க மக்களை சந்திங்க. இப்ப சுற்றுப்பயணம்னு போறீங்க, சுற்றுப்பயணம் போகும்போது மக்கள் கிட்ட பேசணும். இப்ப நீங்க உட்காந்து இப்ப நம்ம பேசுறதே அவர் கேட்க மாட்டாரு.
மக்கள்கிட்ட பேசணும், நீ ஏன் பேசக்கூடாது?
ஏன் கேட்க மாட்டார் சொல்ல?
ஏன் ஏன் மனப்பாடம் பண்ணிட்டு இருப்பாரா?
மனப்பாடம் பண்ணாரு. இப்ப வெள்ளிக்கிழமை வந்துருச்சு, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமையா நாளன்னைக்கு இப்ப கண்ணாடி முன்னாடி நின்னுகிட்டு இந்த அராஜக திமுக ஓகேவா?
ஆமா ஆமா, இப்ப 4 மணிக்குப்பா டைமிங் வர என்னன்னு சொல்றது தெரியல.
ஜானா ரோஜ் நம்ம இப்படி பேசுவா இல்ல அப்படியா? அத அர்ஜுனா இந்த சைடு திரும்பணுமா நானு?
இல்ல
இந்த அராஜக திமுக அரசை இப்படி உக்காந்தீங்கன்னு கண்ணாடி முன்னாடி பிராக்டிஸ் பண்ணிருப்பாங்க. ஆனா அங்க என்னடா பர்மிஷனே வாங்காம இன்னும் சுத்தி இருக்கேன்.
பர்மிஷன் வாங்காம இது ஒத்துக்கினாங்களப்பா. நான்
இல்லப்பா, திருச்சியில ஒண்டி பர்மிஷன் வாங்கினாங்கயா. திருச்சி காவல்துறை கிட்ட அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் போட்டுட்டு இது இது பண்ணணும், அதை இது பண்ணக்கூடாது, இத்தனை வேன்ஸ் தான் உங்க பின்னாடி வரணும், இத்தனை வண்டி தான் வரணும், இந்த கொடிக்கம்பம் மேல ஏறி உன் ரசிகர்கள் நிக்க கூடாது, அங்க இருக்கிற கேட்டுக்கு மேல ஏறி உன் ரசிகர்கள் நிக்க கூடாது, நீங்க கிரீஸ்.
போலீஸ் சொல்லிருக்குல்ல, போலீஸ்
ஆமா போலீஸ் சொல்லியிருக்கு அதெல்லாம். ஏன்னா இவங்களை பத்தி தெரியும்.
இல்ல இந்த மாதிரி எந்த இதுக்கும் போலீஸ் சொன்னது
எந்த இதுல இந்த கட்டுப்பாடுலாம் நான் உண்மையில சொல்றேங்க, இந்த மாதிரி கட்டுப்பாடை காவல்துறை வேற யாருக்குமே விதிச்சது கிடையாது. எது கொடி கம்பத்து மேல நிக்க கூடாது, அங்க இருக்கிற கிரில் கேட்டு மேல நிக்க கூடாது. ஏன்னா இவனுங்க அங்கதான் நிப்பாங்க.
கால் தரையில படாது.
முன்னாடியே சொல்லிட்டாங்க மரம் மேல ஏறக்கூடாதுன்னு. சோ தரையிலே நிக்க மாட்டாங்க. வேற என்ன கண்டிஷன்ஸ் இவங்களுக்கு லே அவுட் பண்ணுறதுன்னு கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டாச்சு. திருச்சியில
கேட்டா சொல்றது போலீஸ் வந்து தடுக்குது எங்களை, திமுக அராஜக திமுக அரசு என்ற.
நம்ம ஒழுங்கா நின்னா
நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், இப்ப அந்த இடத்துல தான் போட்டாதான் கூட்டம் வருமா? ஏன் பக்கத்துல அந்த இடத்த போட்டா வராதா?
அதனால அவரு உச்ச நடிகரியா, எங்க போனாலும் கூட்டம் வரையா.
இல்லையேப்பா அது.
நீங்க அப்படிலாம்
அப்புறம் ஏன் இவங்க மாதிரி பேசுனுங்க? எனக்கு ஒண்ணும் புரியல எனக்கு இது.
இருந்தாலும் அங்க கொஞ்சம் கிரௌடு ஜாஸ்தியா இருக்கும். நான் வேற சனிக்கிழமை ஸ்கூலு எல்லாம் லீவு,
அதான் சொல்லிட்டாங்க சீக்கிரம் போயிடணும்ல டைமிங் பிரகாரம்.
சரின்னு இடத்த மாத்தி போட்டு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் பாதி போட்டு ஓகே திருச்சியை ஃபில் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் அன்னைக்கே வந்து பெரம்பலூரும் போறாரு.
அப்படியா?
அன்னைக்கே மூணு டிஸ்ட்ரிக்ட்ஸ் ஒரே நாள்ல மூணு.
பக்கத்து பக்கத்துல தானே? மூணு ஒரே நாள் இல்லையா?
அப்படியே அப்படியே யூட்டர்ன் போட்டு
ஆமா, 20-21 மினிட்ஸ்னா ஒன்றரை ஓவர்.
ஆள்தான். 15 25 மினிட்ஸ் போலீஸ் பேசலாம்னு சொல்லியிருக்கு. நான் 15 மினிட்ஸ் போதும்ட்டேன். எனக்கு எங்க கத்தி பட, அததாங்க கத்தி படத்துல ஒரு டைலாக் இருக்கு பாத்தீங்களா இல்லையா?
25 மினிட்ஸ், 25 மினிட்ஸ் அதிகங்க எனக்கு. ஆமா, என்ன டைலாக்கு?
நமக்கு பசி ஆறிடுச்சுன்னா அதை தாண்டி சாப்பிடுற ஒவ்வொரு இட்லி கூட நம்மளது கிடையாது.
கிடையாது.
அது மாதிரி எனக்கு 15 நிமிஷத்துக்கு தான் பேச்சு வரும்.
ம்,
அதுக்கப்புறமா நீங்க 25 நிமிஷம் கொடுத்து எனக்கு தான் பிரயோஜனம்.
எதுக்கு அது?
சோ அது I don't want அப்படின்னு 15 நிமிஷம்.
அதுக்கு மட்டும் உடனே ஒத்துனா thank you sir. அப்புறம் நாங்க சொல்லிப்போம், ஐயோ எங்க 25 நிமிஷம் பேச விட்டா சொல்லிப்போம், நல்ல வேலை thank you so much சொல்லிட்டு வந்துருது. அதுக்கு மட்டும்
இப்ப திருச்சி கதையை முடிச்சாச்சு. பெரம்பலூர்ல என்ன டிபார்ட்மெண்ட் நடக்குதுன்னா ஒன்னும் பர்மிஷனே கேட்கல.
ஏன் கேட்கல?
காவல்துறை வந்து வாங்க பேசுங்க, என்னென்ன ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், ஆமா கூப்பிட்டு இருக்காங்க.
கூப்பிடுறாங்களா?
இவங்க வந்து பெரம்பலூர்ல இருந்து ஒண்ணுமே ஆக்ஷனே எடுக்கல. இப்ப திருச்சிக்கு போயிட்டு அவர் பெரம்பலூர் போனோம், இது எப்படி நடக்க போகுது ஏது நடக்க போகுது தெரியல.
புஷியான் வந்து என்ன ஆச்சு? போலியா?
புஸ்ஸி ஆனந்த் டயர்டா எங்கன்னா ஃபிளாப் ஆயிட்டாரா இல்ல பாண்டிச்சேரி புஸ்ஸி வைன்ஸ்க்கு போயிட்டாரா?
போன் பண்ணுப்பா, இல்ல இமிடியட்டா போன் பண்ணி என்னன்னு கேளு.
சோ அங்க பர்மிஷன்ஸ இன்னுமே ஐ மீன் பெர்மிஷன் கேட்டிருப்பாங்க காவல்துறை, சிலர் சொல்லி இருக்கும். இன்னுமே அந்த ஆர்குமெண்ட்ஸோ இவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தையோ நடக்காமே பெரம்பலூர்ல இருந்துட்டு இருக்கு. அப்புறமா போயிட்டு உடனே காவல்துறை எங்களுக்கு பர்மிஷன் தரலன்னு ஒண்டி சொல்லாதீங்க. போகணும், சந்திக்கணும், காவல்துறை இதுதான் சொல்லணும், நீங்களும் இதுதான் சொல்லணும், ரெண்டு பேரு ஒன்னா சேர்ந்து ஒரு முடிவை எடுக்கணும். அந்த முடிவை திருச்சியில எடுத்தீங்களா, அங்க போய் எடுக்க வேண்டியது தானே.
சரி கரெக்டுப்பா. இப்ப நான் இன்னொன்னு கேக்குறேன். இப்ப சொன்னாங்கல்ல, என்னால காவல்துறை சொன்னா ஒத்துக்க முடியாது, நாங்க நீதிமன்றத்துக்கு போவோம். நாங்க ஏன் போல? ஏன் போல
போனா நீதிமன்றமே உன்னை துப்பி தான் அனுப்ப போகுது. ஏ இங்க வா, காவல்துறை இந்த கண்டிஷன்ஸ் போட்டிருக்கு, இதுல எதுனா தப்பா இருக்கா, இதுல எதுனா வந்து உங்களை மட்டும் வஞ்சிக்கிற மாதிரி இருக்கா?
சொல்லு.
ஏன்னா நீதிபதியே கேட்பார், நானே உங்க மாநாடு பார்த்தேன், நானே அதுல வந்த பிரச்சனைகளையும் பார்த்தேன், உன் தொண்டர்கள் என்னென்ன பண்றான்றது எனக்கு நல்லாவே தெரியும்.
ம்,
சோ அதுக்கு ஏத்த மாதிரி காவல்துறை கண்டிஷன்ஸை லே அவுட் பண்ணும் தான்.
ஆமா,
ஏன்னா நீங்க சந்திக்க போறது பனையூர்ல கிடையாது, நீங்க சந்திக்க போறது மக்கள் நிறைந்த ஒரு பொது இடத்தில்.
ம்,
அவங்க வந்து சட்டம் ஒழுங்கையும் அங்க பார்க்கணும், மக்களையும் அங்க பார்க்கணும்.
ஆமா ஆமாப்பா,
சோ ஏத்துதான் ஆகணும்ட்டு நீதிமன்றம் துப்பிடும். அதனால நீதிமன்றம் எல்லாம் போக முடியாது, போக முடியாது.
உசாரா பின் வாங்கிட்டானுங்க.
இப்போ போனா வேஸ்ட் தான் நம்ம நேற்று வீடியோலயே சொல்லிட்டோமே. எப்படியோ ஒண்ணுங்க, கண்டென்ட் வந்து நம்மளுக்கு சனிக்கிழமை வரப்போகுது.
ம், ஆமா, காலையில இருந்து
சனிக்கிழமை எங்க எங்க வருங்காலத்து சோசியல் மீடியா முதலமைச்சர் பேச போறாரு. என்னதான் பேச போறாருன்றத சனிக்கிழமை பார்ப்போம்.